அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு இரண்டாம் இடத்தில் இவர். உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல, இந்த இடங்களில் உங்கள் ஜாதகத்தில் சுப கிரகங்கள் இருந்தால், நிச்சயமாக பாதிக்கப்படாத சுப கிரகங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை தராதரம் வருமானம்ங்கிறது சுமூகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது லக்னத்துக்கு ரெண்டு, லக்னாதிபதிக்கு ரெண்டு, ராசிக்கு ரெண்டு, ராசி அதிபதிக்கு ரெண்டாம் இடம், காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். இந்த இடங்கள்லாம் பாதிப்பு இல்லாமல் சுபகிரகங்கள் சேர்க்கை, சுபகிரக பார்வை இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை தரம் பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். சார், எல்லாத்துக்கும் இப்படி அமையுமான்னு கேட்டால் எல்லாத்துக்கும் இப்படி அமையாது. அமைஞ்சவங்க அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்க ஜாதக அமைப்பு. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.